நடிகர் dhanush தன்னுடைய இரண்டாவது படமாக இயக்கி நடிச்சிருக்கிற படம் தான் d 50. இப்போ இந்த படத்தோட டைட்டிலையும் அந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரையும் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. டைட்டில் ராயன் அப்படிங்கிறது தான். இதை நாம் கிட்டத்தட்ட 6 மாதத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டோம். dhanush அவருடைய 50வது படத்தை இயக்கிட்டு இருக்கார், இயக்கி எழுதி நடிச்சிட்டு இருக்கார். அந்த படத்துக்கு டைட்டில் ராயன் தான். ஆனால் அதை ரிவீல் பண்ணாமல் d 50 அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அப்படிலாம் நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த படத்தோட டைட்டில் ராயன் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஏன்னா செல்வராகவனோட இயக்கத்தில் dhanush நடிக்கதா இருந்த படம் தான் அந்த ராயன். dhanushோட ஸ்கிரிப்ட், செல்வராகவன் டைரக்ஷன் அப்படின்னு. ஆனால் என்ன காரணத்தால் தெரியல, செல்வராகவன் டைரக்ஷன் பண்ணாமல் dhanushே இந்த படத்தை டைரக்ஷன் பண்ண ஆரம்பிச்சார். கிட்டத்தட்ட இந்த படத்தில் ஏகப்பட்ட நட்சத்திர பட்டாளங்களே இருக்காங்கன்னு சொல்லலாம். குறிப்பாக நடிப்பு அரக்கன் sj suriya தான் இந்த படத்தோட வில்லன் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. அது மட்டும் கிடையாது, இந்த படத்தில் kalidas jayaram, sundeep kishanலாம் நடிக்கிறாங்கன்னு சொல்லியிருந்தோம் இல்லைங்களா. கிட்டத்தட்ட இந்த ராயன் படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர்லேயே அந்த 2 பேர் இருக்காங்க. குறிப்பாக dhanush பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பேனரை வச்சுக்கிட்டு கிட்டத்தட்ட அந்த ஃபுட் ட்ரக் வண்டியில் ஒரு பக்கம் kalidas jayaram உட்காந்துருக்காரு. கையில் வந்து அந்த கத்தி ரத்தக்கரை பட்டிந்து கொடூரமாக இருக்குது. அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து இந்த கசாப்பு கடை கத்தி இருக்குது பார்த்தீங்களா, அருவா, அதை வச்சிருக்காரு நம்ம sundeep kishan. இவங்க 2 பேருக்கு நடுவில் அந்த ஃபுட் ட்ரக் வண்டிக்கு முன்னாடி dhanush அவர்கள் பார்த்தா நிற்கிறாரு. 3 பேருமே இந்த சர்வ் பண்ணும் போது போடுற அந்த கிளாத்தை வந்து போட்டிருக்காங்க, ட்ரெஸ்ஸு. ஸோ 3 பேருமே வெளியே பார்க்கறதுக்கு ஃபுட் ட்ரக் வண்டியில் இருந்தாலும் கூட, ஏதோ கசாப்பு கடைக்கார மாதிரி இருந்தால் கூட பச்சையாகவே தெரியுது. 3 பேருமே ஏதோ சம்பவத்துக்கு ரெடியாக இருக்காங்க, அல்லது சம்பவத்தை ரெடி பண்ணிட்டு ஏற்கனவே பல சம்பவங்களை பண்ணிட்டு இப்போ ஒரு புது சம்பவத்துக்கு ரெடியாக இருக்காங்க அப்படின்னு. ஸோ நம்ம சொல்லவே தேவையில்லை, இந்த படம் ஏற்கனவே வட சென்னை புதுப்பேட்டை ஸ்டைலில் நார்த்து சென்னையை பேஸ் பண்ணி தான் நம்ம dhanush திரைக்கதை வசனம் எழுதிக்காருன்னு கிட்டத்தட்ட இந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை பார்க்கும்போது தெரியுது. அதே சமயத்தில் இந்த படத்தோட ஒட்டுமொத்த அந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் எப்படின்னா ஏதோ ஒரு கொரியன் படத்தோட போஸ்டரை பார்க்குற மாதிரி இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட நம்ம kalidas jayaram, sundeep kishan இவங்க 2 பேரையும் பார்க்கும்போது அவங்களோட காஸ்டியூமு, பேக்ரவுண்ட், அந்த க்ரீன் கலர் லைட்டிங் எல்லாமே பார்க்கும்போது ஒரு கொரியன் படத்தோட போஸ்டரை பார்க்கும்போது தான் இருக்குது. மொத்தத்தில் dhanushோட இரண்டாவது படம் இயக்குனராக பவர் பாண்டி ஒரு சாஃப்ட் லவ் ஸ்டோரி. ஆனால் இந்த படம் அதக்களம் பண்ணுற ஒரு கேங்ஸ்டர் கதை அப்படின்னு நமக்கு தெரியும். இப்போ பவதா குறைக்கி இதில் வில்லனா நம்ம sj suriya நடிச்சிருக்காரு. ஸோ இப்போ இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த ராயன் அப்படிங்கிற டைட்டிலும் இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரும் உங்களுக்கு எப்படி இருக்குது, குறிப்பாக dhanushோட கெட்டப் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஏன்னா ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டருக்கு முன்னாடியே ஒரு சில் வந்த போதே என்னடா அது நம்ம ஆடுகளம் கிஷோரை வந்து நம்ம dhanush அவர்கள் பார்த்தீங்கன்னா வேற ஒரு டோனில் இருக்க மாதிரி காட்டுறாங்க அப்படின்னு நினச்சோம். கிட்டத்தட்ட பார்க்கும்போது அப்படி தான் தெரியுது. ஓவராலாக இந்த ராயன் படம் பக்கா ஆக்ஷன் கேங்ஸ்டர் படம் அப்படிங்கிறது கிளியராக தெரிஞ்சிருச்சு. பொறுத்து வந்து பார்ப்போம் இந்த படத்தில் செல்வராகவன் வெற்றிமாறனை தாண்டி இருக்காரா dhanush அப்படின்னு.